அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் பிறந்துவிட்டது. இந்த ஆவணி மாதம் உங்கள் வீட்டு வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய பொருள் என்ன, கோலம் போடும் சூட்சமம் என்ன, ஆவணி மாதம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, பணவரவு ஏற்பட ஆவணி மாதம் நீங்கள் அன்னதானம் செய்தால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், இந்த அத்துணை தகவலும் இந்த ஒரே ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, ஆவணி மாதம் தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமாக வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் சிம்ம ராசியில தனது பயணத்தை தொடங்கும் சூரிய பகவான் பல அற்புதமான நல்ல பலன்களை தரப்போகின்றார். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானின் அவதாரம் நிகழ்ந்த மாதம். திருமாலின் மிக சிறப்பான அவதாரமான கண்ணன் அவதாரமும் வாமன அவதாரமும் நடந்தது இந்த ஆவணி மாதத்தில்தான். அப்பேற்பட்ட இந்த ஆவணி மாதத்தை சந்திர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்க மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மாதங்களின் அரசன் என்றும் சொல்லுவார்கள். கேரளால இந்த ஆவணி மாதமே வருடத்தின் முதல் மாதமாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த ஆவணி மாதத்துல நீங்க எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று ஆனந்தமாய் வாழ இந்த ஆலோசனைகளை உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். இந்த ஆவணி மாதத்தின் சிறப்பை கருத்தில் கொண்டே ஒரு மெகா ஆஃபரும் நம்ம அறிவிச்சிருக்கோம். எங்களது அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் ரெண்டு லிட்டர், பெண்களுக்காக தயாரிக்கப்பட்ட வரலட்சுமி பூசு மஞ்சள் கால் கிலோ, உடலுக்கு ஊட்டச்சத்தை தரக்கூடிய எந்த கலப்படமும் இல்லாத அன்ன சேவா ஹெல்த் மிக்ஸ் கால் கிலோ, இந்த மூன்று அற்புதமான பொருட்கள் கொண்ட தொகுப்புக்கு பூஜிக்கப்பட்ட மூலிகை சாபம் நீக்கி உயிரூட்டப்பட்ட மந்திரங்கள் சொல்லி மந்திர சக்தி ஏற்றப்பட்ட வெள்ளருக்கு வேர் ஒன்று அன்பு பரிசா தரப்போறேன். இந்த வெள்ளருக்கு வேற உங்க வீட்டு பீரோல போட்டு வைங்க. அற்புதமான பண வசியம் ஏற்படும். ஆவணி மாதத்துல வெள்ளருக்கு வேர் உங்க வீட்டு தேடி வர்றதுங்கிறது பல நல்ல மாற்றத்தை தரும். இந்த ஆஃபர் ஆவணி மாதம் மட்டுமே. இந்த பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். ஆவணி மாதத்துல நீங்க வீட்டு வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலக்க வேண்டிய பொருள் வெள்ளருக்கு பொடி இருந்தா அதை கலந்துக்கோங்க, அல்லது கொஞ்சம் உப்பு, அல்லது நமது தயாரிப்பான ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள். இந்த மூணுல ஏதாவது ஒன்று ஆவணி மாதம் நீங்க வீட்டு வாசல் தெளிக்கும் தண்ணீர்ல கலந்து தெளிச்சிங்கன்னா துஷ்ட சக்திகள் விலகி பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி ஆவணி மாதம் உங்க வீட்டு வாசல்ல கோலம் போடுறீங்கல்ல, அந்த கோலத்துல சிகப்பு நிற வர்ணங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல சிகப்பு நிற மலர்கள் அந்த கோலத்தின் நடுவே வைக்க முயற்சி செய்யுங்கள். இதுதான் கோலம் போடும் சூட்சமம். வாய்ப்பு இருக்கிறவங்க வெள்ளருக்கு இலை அந்த கோலத்தின் நடுவே வைப்பதும் நல்ல சுபிட்சத்தை தரும். ஆவணி மாதம் முடியறதுக்குள்ள நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை ஐயாயிரத்தி ஒரு முறை நீங்க சொல்லணும். ஒரே நாள்ல சொல்லணும்னு நான் சொல்லலை. ஆவணி மாதம் தொடங்கி ஆவணி மாதம் முடியறதுக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை ஐயாயிரத்தி ஒரு முறை டெய்லி நூறு நூறோ அல்லது இரநூறு இரநூறோ அந்த மாதிரி கூட பிரித்து நீங்கள் சொல்லிக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. அது என்ன மந்திரம்? ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் மகா கணபதியே போற்றி அப்படின்னு இந்த ஆவணி மாதம் சொல்லுங்க, பணவசியம் ஏற்படும். ஆவணி மாதம் நீங்க அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் ஊழ்வினை நீங்கும். அதாவது உங்களுடைய முந்தைய தலைமுறையில முன்னோர்கள் யாராச்சும் ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா கூட அந்த பாவத்தால் ஏற்படக்கூடிய ஊழ்வினை நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். ஆவணி மாதம் எங்களது அன்ன சேவா குழுவுக்கு முடிந்த உதவிகளை செய்ய முன்வாருங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆவணி மாதத்தில் இன்னொரு அற்புதமான ஒரு நாள் வருது, விநாயகர் பெருமானுடைய விநாயகர் சதுர்த்தி. ஒவ்வொரு வருஷமும் நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக விஷயம் மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். போன வருடம் தோரண கணபதி வித்தை சொல்லிக் கொடுத்தேன். இந்த வருடம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியோட பரிபூர்ணமான அருளை பெற மந்திரம் இல்லாமல், பூஜை இல்லாமல், எந்த விரதம் இல்லாமல், எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் பதினாறு தந்திரங்களை சொல்லித்தரப்போறேன். கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற இந்த வகுப்பு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. பதினோரு நாள் நடக்கும். பதினாறு வித்தைகள் சொல்லித்தரப்போற. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து இந்த வகுப்பில் சேரக்கூடிய குடும்பத்துக்கு தனித்தனியாக எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தரப்போறேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.